வாயிற்காவலர்கள் வேகமாய் அரண்மனைக்குள் நுழைந்தார்கள். அந்த புறத்தில் போய் நின்று கரூர் தேவர் வருகையை சொன்னார்கள். இன்னும் 2 நாழிகைக்கு எவர் வந்தாலும் உள்ளே வரக்கூடாது என்பது பட்ட மகிஷியின் கட்டளை. மன்னர் தன்னுடைய மனைவிகளோடு உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார். எவர் வரினும் உள்ளே போவதற்கு இல்லை, எந்த செய்தியும் சொல்வதற்கு இல்லை. 2 நாழிகை பொறுத்து முயற்சிக்கின்றோம். அம்மா, வந்திருப்பது கரூர் தேவர். யாராயினும் சரி, இது தெளிவான கட்டளை, மீறுவதற்கு இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். வாசலில் உட்கார்ந்திருந்த கரூர் தேவருக்கு இந்த பேச்சு மனதில் ஒலித்தது. அவர் சிரித்து கொண்டார். கண்ணப்ப நாயனார் சரிதமா நடக்கட்டும் என்றார். அவர் என்ன பேசுகிறார் என்று பக்கத்தில் இருந்தவர்களுக்கு தெரியவில்லை. மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கண்ணப்ப நாயனார் சரிதையை தொடர்ந்தார். அவருடைய மனைவிகள் அசையாது கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நான் இருப்பதால் உணவு உண்ண கூச்சப்படுகிறீர் போலும். சரி, நான் போய்விடுகிறேன், எனக்கு பசிக்கிறது என்று சொல்லி சிவலிங்கத்தை தனியே விட்டு மலையடியோர் வாரம் போய் பன்றியை அறுத்து வதக்கி உண்ணத் துவங்கினான் வேடுவ இளவரசன் திண்ணன். தினசரி அந்த மலைக்கோயிலுக்கு வந்து ஒருவேளை பூஜை செய்கிற அந்தணர் மேலே ருத்ரம் சொல்லியபடி படியேறி கோவிலுக்குள்ளே நுழைய அங்கு இறைச்சிகள் வைக்கப்பட்டிருப்பதும் சிவன் தலையில் ஏதோ நீர் ஊற்றப்பட்டிருப்பதும் பார்த்து அருவருப்பானார். யார் இந்த மகாபாதகத்தை செய்தது? எதற்கு இப்படி ஒரு அட்டுழியம் செய்கிறார்கள்? இந்த வேடவர்களுக்கு கொழுப்பு அதிகமாகிவிட்டது. இவர்களுக்கு உண்பதற்கு இடமா இல்லை. இந்த சன்னதிதானா கிடைத்தது என்று சொல்லியபடி அந்த மாமிசங்களை அவ்விடத்திலிருந்து நீக்கி அந்த இடத்தை சுத்தம் செய்தார். பூக்கள் போட்டார். லிங்கத்திற்கு அர்ச்சனை செய்தார். வணங்கி விடை பெற்றார். உணவு முடித்து மறுபடியும் மலைக்கு வந்த வேடுவ இளவரசன் திண்ணன் மீண்டும் இலை குப்பைகளும் பூக்குப்பைகளும் இருப்பது பார்த்து கோபமானான். யார் இந்த வேலையை செய்வது? அவருக்கு எவ்வளவு திமிர்! இந்த இடம் முழுதும் ஏன் இலையால் குப்பையாக்கியிருக்கிறார்கள்? நான் கொடுத்த உணவு எங்கே என்று தேடினான். இறைவன் உண்டுவிட்டாரா என்று ஆசையாய் வினவினான்.
இன்னும் பசிக்குமே, கொண்டு வரட்டுமா என்று கேட்டான். மறுபடியும் கீழே போனான். பன்றி மாமிசம் அறுத்தான். பதமாக்கினான். நான் இருந்தால் உண்ண மாட்டீர் அல்லவா, கிளம்புகிறேன் என்று விடை பெற்றான். கீழிறங்கினான். மறுநாள் காலை அந்தணர் மறுபடியும் மேலே வந்தார். மாமிச இலையை பார்த்தார். சண்டாள பாவிகளா என்று உரக்க கத்தினார். அரசர் ஒரு அந்தணர் போல கத்த அவருடைய மனைவிகள் வாய்விட்டு சிரித்தார்கள். அந்த அந்தணர் அந்த இடத்தை சுத்தம் செய்தார். பூக்கள் போட்டார். வில்வ இலையால் அர்ச்சனை செய்தார். இறைவனே, உன்னை தயவு செய்து காத்துக்கொள்ளும், இப்படிப்பட்ட சண்டாளர்களை கடுமையாக தண்டியும் என்று வேண்டினார். வேண்டுவதை தவிர அந்தணரால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. மறுபடியும் வேடுவ இளவரசன் ஓடி வந்தான். அடேடே, இன்றும் குப்பையா என்று கோபமானான். மறுபடியும் வேட்டைக்கு சென்று இன்னொரு வித மாமிசத்தை அவருக்கு படைத்தான். இப்படி தொடர்ந்து மாறி மாறி நடந்தது. அந்தணர் கோபமானார். யார் இந்த அநியாயத்தை செய்வது என்று தெரிந்து கொள்ள விரும்பினார். விடியலுக்கு முன்பே கோயிலுக்கு போய் ஒளிந்திருந்து பார்க்கும்போது அங்கே ஒரு வேடுவ இளைஞன் இலை முழுதும் பறவை கறி பரப்பி உண்ணுக உண்ணுக என்று வேண்டிக் கொண்டிருப்பது தெரிந்தது. இந்த வேடுவ இளைஞன் முகத்தில் மிக பெரிய பொலிவு இருந்தது. அவன் இறைவனோடு பேசுவது பார்த்தால் இறைவன் கை நீட்டி எடுத்து உண்டு விடுவான் என்று அவருக்கு தோன்றியது. இப்படி பேசுகின்றானே, இவ்வளவு வாஞ்சையோடு உபசரிக்கின்றானே, இப்படி நானும் கூட செய்ததில்லையே, இவன் சாதாரண இளைஞனாக தோன்றவில்லையே என்று அவனையே பார்த்து கொண்டிருந்தார். அந்த நேரம் அந்த அந்தணருக்கு இந்த வேடுவ இளைஞனின் மகிமை தெரிவிக்க இறைவன் விரும்பினான். சிவனுடைய ஒரு கண் சிவந்தது. சிவந்த கண்ணை அந்த வேடுவ இளைஞன் உற்று பார்த்தான். என்னது, ஏன் கண் சிவக்கிறது உமக்கு என்றான். சிவந்த கண்ணிலிருந்து இரத்தம் வழிந்தது. இளைஞன் பதறிப்போனான். அந்தணரும் ஆவலாக பார்த்தார். அவருடைய உள்மனது, பொறு, இங்கே ஏதோ நடக்கிறது, அமைதியாய் இரு என்று கட்டளையிட்டது. அவர் அசையாமல் அந்த இளைஞனையே பார்த்து கொண்டிருந்தார். ஐயனே, உமக்கு கண் வலியா? ரத்தம் வருகிறதா? இதற்கு என்ன மருந்து?
பச்சிலையை கொண்டு வந்து பிழிந்தான். இரத்தம் நிற்கவில்லை. கட்டு போட்டான். இரத்தம் பாய்ந்து பெருகியது. என்ன செய்வது? இந்த கண் பழுதடைந்திருக்கிறதே. பழுதடைந்த கண்ணுக்கு மாற்று கண் பொருத்தினால்தான் நிற்க முடியும். இன்னொரு கண் எங்கே கிடைக்கும் என்று யோசிக்க சற்றென்று அவனுக்கு தன்னுடைய கண் ஞாபகத்திற்கு வந்தது. கையில் அம்பை எடுத்தான். இடக்கண்ணில் சொருகினான். வெளியே எடுத்தான். ரத்தம் வருகிற கண்ணில் அந்த கண்களை அப்பினான். அந்தணர் துடித்து போனார். வாயிலிருந்து எழுந்த பெருங்கூச்சலை துணியால் அழுத்தி அடக்கி கொண்டார். இறைவனின் கண்ணிலிருந்து ரத்தம் வருவது நின்றது. அடே அப்பா, நல்ல மருந்து கண்டுபிடித்து விட்டேன். நல்ல வேளை இதுதான் மருந்து என்று என் உள்ளுணர்வில் கலந்து எனக்கு தெரிவித்து விட்டீர். ரத்தம் நின்று விட்டது, வலியும் குறைந்து விட்டதல்லவா? தன் வலியை பற்றி யோசிக்காமல் அந்த வேடுவ இளைஞன் சிவலிங்கத்தை தடவியபடி கேட்டான். சிவலிங்கத்தின் அடுத்த கண்ணும் சிவந்தது. வேடுவ இளைஞன் பயந்தான். அதிலிருந்தும் ரத்தம் வர துவங்கியது. அந்தணர் ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தார். என் சிவனே, இன்னொரு கண்ணிலிருந்தும் ரத்தம் வருகிறதே, என்ன செய்வேன் தெரியவில்லையே. அட, இன்னொரு கண் இருக்கிறது, இந்த கண்ணையும் எடுத்து அப்பிவிடலாம். ஆனால் என் கண்ணை எடுத்துவிட்டால் உமது கண் இருக்கிற இடம் எனக்கு எப்படி தெரியும்? ஏதேனும் அடையாளம் வைத்து கொள்ள வேண்டுமே. எப்படி வைப்பது? கையை வைத்து கொள்ளலாம் என்றால் கண்ணை நோண்ட கை வேண்டுமே. சரி, காலை அடையாளமாக வைத்து கொள்வோம் என்று அவன் செருப்பு காலை தூக்கி அவருடைய ரத்தம் வரும் கண்ணில் நிலையை நிறுத்தினான். வலக்கண்ணை நோண்டுவதற்கு கூரிய அம்பு எடுத்து விரலால் அந்த கூர்மையை பார்த்து வலக்கண்ணுக்கு அருகே வந்தான். சட்டென்று சிவலிங்கத்திலிருந்து ஒரு கை நீண்டது. அம்பு சொருக இருக்கும் அவன் கையை இறுக பற்றி கொண்டது. நில் கண்ணப்பா என்று அசரீராய் வாக்கு தோன்றியது. அந்த இடம் மிக பிரகாசமாய் மாற்றிற்று. கண்ணப்பன் இறைவனால் தொடப்பட்டான். இறைவன் அவனை நோக்கி பேசினார். அவனுடைய இயற்பெயரான திண்ணனை விட்டுவிட்டு கண்ணப்பா என்று கனிவோடு அழைத்தார். அரசர் தழதழத்த குரலில் பேச எல்லா அரசிகளின் கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிந்தது. பஞ்சவன் மாதேவி, என்ன அற்புதம் பார்த்தாயா? நில்லு கண்ணப்பா என்று இறைவன் சொல்லியிருக்கிறார். புதிதாய் ஒரு பெயரும் சூட்டியிருக்கிறார்.
எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காது இறைவனுக்கு ஏற்பட்ட நோயை தீர்ப்பதற்காக தன் கண்ணையே நோண்டி கொடுக்க சித்தமாயிருக்கிறவன் கையை பற்றி நில்லு கண்ணப்பா எனும் இறைவன் தொட்டிருக்கிறார். தானே முன்வந்து அவன் கையை இறுக பற்றியிருக்கிறார். இறைவனை தேடி தேடி இந்த ஜன சமூகம் அலைந்து கொண்டிருக்கிற போது அந்த வேடுவனை நோக்கி இறைவன் வந்து அவனை தொட்டிருக்கிறான் என்றால் அந்த வேடுவன் செய்த பாக்கியம் என்ன? இந்த சரணாகதி எவ்வளவு உயரமான விஷயம். தனக்கு கண் வேண்டியதில்லை என்று சொல்லி இறைவனுக்கு தன் உடலை, தன் கண்ணை, தன்னை அர்ப்பிக்கின்ற அந்த அற்புதம் வேறு எந்த மதத்திலாவது வேறு எந்த தேசத்திலாவது நடந்திருக்கிறதா பஞ்சவன் மாதேவி? என்ன புத்தம், என்ன சமணம், இரக்கம், அன்பு, கருணை என்றுதானே சொல்கிறார்கள். இதைவிட அன்பு, இதைவிட இரக்கம், இதைவிட கனிந்த ஒரு மனநிலை வேறு ஏதேனும் உண்டா? அரசர் கண்களிலிருந்து மெல்ல கண்ணீர் வழிந்தது. அவர் பஞ்சனையில் சாய்ந்து கொண்டார். அரசிகள் அவருக்கு அருகே போய் அவரின் முதுகு தடவினார்கள். அரசர் நிமிர்ந்து உட்கார்ந்தார், சிரித்தார். 44ஆம் அத்தியாயம் முடிவடைந்தது.